Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எள்ளு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. சூடானதையுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு அதை எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்தரலாம். எள்ளு வந்து படப்படன்னு வரும், அந்தளவுக்கு வறுத்தெடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா வறுக்கணும், இல்லை அப்படின்னா கசப்புத்தன்மை வந்துடும். படப்படன்னு வெடித்தா உங்களுக்கு சரியான பக்குவம். அப்போ எடுத்து நீங்கள் ஆற வச்சுக்கலாம். அப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இதே லோ ஃப்ளேம் வச்சுட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த எள்ளு துவையல் வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். கம்மியான இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லாவே செவக்க வறுவட்டாச்சு. இப்போ காரத்துக்கு அஞ்சு மிளகா எடுத்துருக்கிறேன் நான், காஞ்ச மிளகா அஞ்சு, ரெண்டே ரெண்டு பல் பூண்டு. பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, நல்லா கையால் உருட்டி எடுத்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் வந்து பிச்சு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வறுத்து விட்டுருவோம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். புளியை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டு வர கொஞ்சமாக தேங்காய், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப தேங்காய் தேவையில்லை, ஏன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் எள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் எள் எடுக்கிற அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் தேங்காய் வந்து சேர்த்து வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கெல்லாம் வந்து நம்ம துவையல் வந்து வச்சுக்கலாம், கெட்டெல்லாம் போகாது. இப்போ எல்லாமே நல்லா வறுவட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற எள்ளையும் இது கூட சேர்த்து இதோட சூட்லேயே கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, அதையும் சேர்த்துட்டு இதே சூட்டில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு துவையலை அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எள்ளு துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தாளிப்பு கொட்டிடலாம். தாளிப்பு இதுக்கு என்னென்னு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இது மட்டும்தான். நல்லா வதக்கிட்டு சட்னியில் சேர்த்துடலாங்க. தயிர் சாதம், ரச சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ் எதுவாக இருந்தாலும் சரி இந்த துவையல் வந்து சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தில் ஒரு ஸ்பூன் துவையலும் ஒரு அரை டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எள்ளு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள்.